அமெரிக்கன் டாரிஃப் காரணமாக குளோபலாக ட்ரேட் இரண்டு சதவீதம் தாழ்ந்தது. ஆனால் அதற்குள் மிகவும் சிறப்பு என்று சொல்வது என்ன? சீனாவில் நடந்தது என்ன? சீனா சொன்னது அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்று, இறுதி வரை எதிர்கொள்வார்கள். இப்படியெல்லாம் சீனா மிகப்பெரிய அளவில் வாயடி அடித்தது. ஆனால் தெரிந்து கொள்ள முடிந்தது, ஹாங்காங்கில் இருந்தாலும் சீனாவில் இருந்தாலும் தைவானில் இருந்தாலும் அதன் விளைவு மிகவும் கடுமையானது என்று. அதாவது சுமார் நான்கு முக்கியமான துறைமுகங்கள் அமெரிக்காவுக்கும் பல வெளிநாடுகளுக்கும் அவர்கள் ஏற்றுமதி செய்த கொண்டைனர்கள் போகவில்லை. துறைமுகங்களின் நிலை என்று சொல்வது அவர்களுக்கு இவ்வளவு சதவீதம் அந்த கொண்டைனர்களை சேமிக்கும் திறனுள்ள பெரிய துறைமுகம். இந்த நிகழ்வுகள் மிக முக்கியமான நான்கு துறைமுகங்கள். இந்த கொண்டைனர்கள் போகவில்லை. இது முழுவதும் துறைமுகத்தில் இப்படி அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் பல கப்பல்கள், மூன்று நான்கு கப்பல்களை ஒரு கப்பலாக மாற்றி சாமான்கள் அனுப்புகின்றனர். பின்னர் என்ன நடக்கிறது? அடுத்த நிகழ்வு, ஷிப்மெண்ட் பல கப்பல்களும் அது கேன்சல் செய்கின்றன. பலவற்றிற்கு ரூட் மாற்றி ஓடுகின்றன. இது சாட்டிலைட் இமேஜ் வைத்து மற்றவர்கள் இதன் பல வகையான செய்திகள் செய்கின்றனர். அடுத்தது என்ன? மிகப்பெரிய வேடிக்கை என்று சொல்வது, அனௌத்யோகிகமாக சீனாவின் நான்கு துறைமுகங்கள் மூடப்பட்டுவிட்டன. காரணம், சாமான்கள் நகரவில்லை. ஒரு பகுதியில் சாமான்கள் தயாரித்து முன்பே ஆர்டர் கொடுத்தது. இதன் கேன்சலேஷன் வந்து கொண்டிருக்கிறது. இது துறைமுகத்தில் வைக்க இடமில்லாததால் சாலைகளில் தான் கொண்டெய்னரில் வரும் லாரிகள் நிற்கின்றன. அதன் பேரில் டிராபிக் ஜாம் அதிகரிக்கிறது. சீனீஸ் கவர்மெண்ட் இந்த மேனுபேக்சரர்களிடம் சொல்வது தற்காலிகமாக மேனுபேக்சரிங் நிறுத்தி வைக்கவும் என்பதாகும். காரணம், சுமார் இருநூற்று நாற்பது அமெரிக்கன் டாரிஃப் ஏற்றி அடிக்கப்பட்டுள்ளது சீனீஸ் ப்ராடக்டின் மீது. சீனீஸ் ரோடு பிளாக் காரணம் துறைமுகங்கள் சுமார் நான்கு அனௌத்யோகிகமாக மூடப்பட்டு விட்டன. கப்பலின் வெசல்ஸின் மூவ்மெண்ட் முழுவதும் தாறுமாறாகிவிட்டது. பல கம்பெனிகளும் பலவற்றின் கேன்சலேஷன் வந்துவிட்ட போது ஷிப்மெண்ட் முழுவதும் கேன்சல் செய்கின்றன. அதாவது கப்பலின் மூவ்மெண்ட், அமெரிக்காவுக்கு போகும் சீனீஸ் கப்பல்களின் மூவ்மெண்ட்டுகள் முழுவதும் டீரெயில் செய்யப்பட்டது. அப்புறம் லாஸ் ஏஞ்சலஸில் தான் மிக அதிகமாக அவை அடுக்கப்படுகின்றன. அதன் ரிப்போர்ட்டுகள் வருகின்றன. அங்கும் இந்த சீனாவில் இருந்து எந்த சாமான்களும் ஷிப்மெண்ட் இல்லாததால் அங்கும் மிகவும் வெறுமையாக இருக்கின்றன. காரணம், அங்கிருந்துதான் மிக அதிகமான சாமான்கள் வருகின்றன. இப்போது அங்குள்ள வியாபாரம், அதாவது பார்பி என்று சொல்வது சிறிய குழந்தைகளின் பொம்மைகள், இதன் மீது இவ்வளவு டாரிஃப் வந்துவிட்ட போது கம்பெனி என்ன செய்கிறது? அங்குள்ள சீனீஸ் மக்களுக்கு இந்த பார்பிகள் இலவசமாக கொடுக்கின்றனர். காரணம், இது போக வேண்டாமா? இப்படி பைலப் செய்து இப்படி ஏறி வருகிறது. பிறகு மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு அறுபது எழுபது சதவீதம் டிஸ்கவுண்டில் சாமான்கள் அனுப்புகின்றனர், அந்த மார்க்கெட்டை பிடிக்க வேண்டியதற்காக. காரணம், இந்த சாமான்கள் எப்படியாவது போயே தீர வேண்டும்.
டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்கு ஓரளவு வரை முடியும். காரணம், மிகப்பெரிய அளவில் உற்பத்தி. சுமார் ஐநூறு பில்லியன் டாலரின் ஏற்றுமதியில் இந்த அமெரிக்கன் டாரிஃப் சுமார் முதலில் முப்பத்தைந்து வந்தது, பிறகு எண்பது வந்தது, நூற்று இருபத்து நான்கு வந்தது, இப்போது இருநூற்று நாற்பது ஆகிவிட்டது. எங்கே போய் நிற்கும்? சிம்பிள். நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த சீனா இப்படி கிளைம்ஸ் எதுவும் நடக்காது. அவர்கள் இப்போது மலேசியாவில் போய் அங்குள்ள பிரதம மந்திரி அவர்களை சந்தித்து சீனாவுடன் வியாபாரம் செய்ய ஃப்ரீ ட்ரேடுக்கு தயாராக உள்ளனர். காரணம், உலக வணிக அமைப்பு இங்கு தருகிறது. அதே போல் கம்போடியா, வியட்நாம் இந்த நாடுகளில், அதாவது கிழக்கு தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் போய் சீனீஸ் கவர்மெண்ட் போய் தேடுகிறது. உண்மையில் இந்த சாமான்களை எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம், இது அங்கு வைக்க முடியாது. எங்கே வைப்பது, எங்கே அழிப்பது? இவ்வளவு பெரிய அளவிலான சாமான்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. இதை உடனடியாக நிறுத்த சொல்ல முடியுமா? முழு ஃபேக்டரி ஒரே அடியாக மூடப்படும். இதற்கு ஏற்ற ஒரு மார்க்கெட் என்று சொல்வது மிகப்பெரியது இந்த நிகழ்வு. அவர்களுக்கு சுமார் இதன் பதினைந்து சதவீதம் சீனாவின் ஏற்றுமதி என்று சொன்னது அமெரிக்காவாகும். அதற்குள் ஒன்று அல்லது இரண்டு சதவீதம் மொபைல் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் முடிந்துவிட்டால் மீதமுள்ள சாமான்கள் எங்கே குவிக்கப்படும்? இதுதான் இந்த கேள்வி எழுந்துள்ளது. இங்குதான் சீனா சிக்கியுள்ளது. அதாவது துறைமுகங்களின் மூவ்மெண்ட் போய்விட்டது. அங்கு சில தற்காலிகமாக மூட சொல்லப்பட்டுள்ளது. சாலைகளின் டிராபிக் அதிகரித்து விட்டது. இந்த கொண்டெய்னர்கள் எங்கே கொண்டு வைப்பது? அமெரிக்காவுக்கான கப்பலின் ரீமூவ்மெண்ட் பற்றி சொல்வது எந்த மூவ்மெண்ட்டும் இல்லை. காரணம், இவ்வளவு டாக்ஸ் கொடுத்து யார் அங்கு சாமான்கள் வாங்குவார்கள்? அமெரிக்காவில் அமெரிக்கர்களாக சீனாவில் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் கேன்சல் செய்து விட்டனர் அவர்களின் கன்சைன்மெண்ட். இதுதான் நான் சொல்றது. அமெரிக்கா சீனாவை அடிக்க கொடுக்க செய்த சாமான்கள் இந்த டாரிஃப். அதன் ரிசல்ட் தான் ஒவ்வொன்றையும் பார்க்கிறோம். இப்பொழுது அடுத்த நிகழ்வு, இந்த சீனாவில் இருந்து சில சாமான்கள் மெக்சிகோவில் வந்து அதை அசெம்பிள் செய்து அமெரிக்காவில் வருகின்றன. மெக்சிகோ சொன்னது அது தற்காலிகமாக வேண்டாம். மெக்சிகோவுக்கு அமெரிக்காவே மிகப்பெரிய வணிக பங்காளி. சுமார் ஆறு ஏழு நூறு பில்லியன் மேல் போகிறது. அங்கே கூட பிரச்சனையாகிவிட்டது. அதே போல் ஜெர்மன் கார்கள், ஜெர்மன் காரின் பல சாமான்கள் வருவது இந்த சீனாவில் இருந்துதான். இதுதான் இந்த சிக்கல். சீனாவ்தான் அங்கு வந்து சாமான்கள் அங்கு இன்ஸ்டால் செய்து அப்பிறகு இங்கு ஏற்றுமதி செய்கிறது. அங்கு அது தவறிவிட்டது. இது எங்கே கொண்டு போகப்படும் இந்த சாமான்கள்? இங்குதான் இந்த டாரிஃப் உடன் தொடர்புடைய அமெரிக்காவின் கேம் என்று சொல்லும் ஜெயண்ட் கில்லர் கேம் தான் இந்த நிகழ்வு உருவாக்கியுள்ளது. காரணம், உலகின் மிக முக்கியமான இரண்டு பொருளாதாரங்கள் அமெரிக்கா, சீனா. சீனாவுக்கு முன்பே ட்ரம்ப் அடி கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருந்தது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அடி கொடுத்து விட்டார். இந்த அடிதான் அடிப்படையில் கிடைத்துள்ளது.
இந்த சாமான்கள் எங்கே போய் குவியும்? யார் வாங்குவார்கள்? அதாவது அங்குள்ள துறைமுகங்களும் ஃபேக்டரிகளும் நிரம்பிவிடும். அங்கு பிரச்சனை ஏற்பட போவது முதலில் சீனீஸ் பொருளாதாரம் நெருக்கடியில் உள்ளது. இதற்குள் ஒரு விஷயம் மட்டும் சீனீஸ் கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக வந்துள்ளது. மக்கள் பெரிய எதிர்ப்பாக இருந்தனர். அந்த அது இந்த அமெரிக்காவின் ஒரு முடிவால் மக்கள் சீனீஸ் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக மாறிவிட்டனர். ஆனால் பொருளாதாரம் ஆழமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் தொடர்புடைய பல ரிப்போர்ட்டுகள் வருவது. இதில் உண்மையான பலன் கிடைக்கப் போவது இந்தியாவுக்கு தான். காரணம், இந்த கம்பெனிகள் அனைத்தும் இந்தியாவுக்கு மாற்றப்படும். வியட்நாமை அதிகம் சார்ந்து இருக்க முடியாது. காரணம், அமெரிக்காவுடனான உறவு அல்ல. அதனால் இந்த கம்பெனிகள் இந்தியாவுக்கு வருவதற்கான வாய்ப்பு தான் இப்போது மிக அதிகமாக குளோபல் வீக்லி, இன்டர்நேஷனல் வீக்லி போன்றவை சொல்கின்றன. அதாவது நாம் சொல்றது எளிது, ஒன்று அழியும் போது ஒன்றுக்கு உரமாகிறது. இதுதான் சீனா பற்றிய லேட்டஸ்ட் ஆகியுள்ள அப்டேட் அப்டேஷன் என்று சொல்வது. டாரிஃப் சீனாவின் நடு ஓடிச்சு அடிப்படையில். அவர்கள் எதுவும் சொல்லாவிட்டாலும் இதுதான் உண்மையில் நடந்து கொண்டிருக்கிறது.